வணக்கம் தோழர்களே. அமைச்சர் கீதா ஜீவன் ஒரே ஒரு கேள்விதாங்க கேட்டாங்க. குஷ்போக்கா கதறி இருக்காங்க, பதறி இருக்காங்க. எதுக்கு இந்த பதற்றம்? அவசியமே இல்லையே. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு இந்த ஆட்சி எப்படி தெரியுமா இருக்கு, இந்த ஆட்சி எப்படி தெரியுமா இருக்கு, நீதியற்ற ஆட்சி, நேர்மையற்ற ஆட்சின்னு பயங்கரமா உருண்டு உருண்டு கதை சொல்லி இருக்கிறாங்க. பேசாம இருக்க முடியுமா? அக்கா கதர்னா பதர்னா நம்ம தானே கூட நின்று ஆறுதல் சொல்லணும். அந்த வேலைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். MK Shah 15 வயசு குழந்தைய பாலியல் வல்லுறவு செய்த ஒரு அயோக்கியன். அவரு பிஜேபியினுடைய பொருளாதார அணியினுடைய தலைவராக இருக்கிறவர், மாநில பொறுப்புல இருக்கிறவர். அவரு ஒரு குற்றத்தை செஞ்சாருன்னா ஒரு மாநில பொறுப்புல இருக்கிறவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா வேண்டாமா? கண்டனம் தெரிவிக்கணுமா வேண்டாமா? அவர் கைது செய்யப்பட்டது குறித்து இவ்வளவு மோசமான ஆளுங்கெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு போங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நீதி இல்லை நியாயம் இல்லைன்னு உருட்டுறீங்க. அதாவதுங்க, அமைச்சர் கீதா ஜீவன் பொலேர் பொலேர்னு பொடனில அடிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பல முறை அடி வாங்கினவங்க தான் நம்ம அக்கா. அதுக்கு ஒரு சங்கதி சொல்றேனே, 1000 ரூபாயெல்லாம் பிச்சை காசு அப்படின்னாங்க. யாரு? குஷ்பக்கா. 1000 ரூபாய் பிச்சை காசுங்க, பிச்சையா எடுக்கிறோம் அப்படி இப்படின்னாங்க. அன்னைக்கு வச்சு நல்லா வாங்கி விட்டாங்க. நாமளும் சேர்ந்து தங்க பங்குக்கு மிதிச்சு விட்டோம். அன்னைக்கு 1000 ரூபாய் பிச்சை காசுன்னு அக்கா சொல்றதுக்கான அந்த திமிர் எங்க இருந்து வருதுன்னா, பெரிய பிச்சைக்கார ஒருத்தர் இருக்காருல்ல தமிழ்நாட்டுல, அண்ணன் சீமான். சீமான் நான் பிச்சை எடுத்து தான் வாழ்க்கை நடத்துவேன், மச்சா சுந்தர் சி இருக்காரு, இப்ப 1 லட்சம் கொடுத்து விடுங்க அப்படின்னா கொடுத்து விட்டுருவாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போ 1 லட்சம் பிச்சை போடுறவங்களுக்கு 1000 ரூபாய் அப்படின்ற உரிமை தொகை பிச்சையா தான் தெரியும். ஏன்னா பணம் கொட்டி கிடக்கல, உங்களுக்கு என்ன கவலை, எங்களுக்கு 500 ரூபாயும் பெரிய காசால இருக்கு, அதனால அன்னைக்கு வச்சு மிதிச்சோம். அதே போலதான் இன்னைக்கும் என்ன கேட்டாங்க, ஏமா கையில சலம தூக்கிக்கிட்டு மதுரை வரைக்கும் போய் நீதி கேட்டு நெடும்பயணம் போனீங்களே, இன்னைக்கு என்ன கப்சுப்புன்னு உங்க வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்டாங்க. இதுல என்னங்க தப்பு? மதுரைக்கு அக்கா போனாங்கல்ல, தடையை தாண்டி பேரணி போக முயற்சி பண்ணி அரெஸ்ட் ஆனாங்கல்ல, எத்தனை நாடகம் நடந்துச்சாங்க. கண்ணகி வேஷத்துல ஒரு நாட்டுப்புற கலைஞர் அவரும் படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணை கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை இப்படி தொடுறானுங்க இப்படி தொடுறானுங்க, பாலியல அத்துமீறினானுங்க. ஒரு பாலியல் குற்றத்துக்கு நீதி கேட்டவன் ஒரு கல்லூரியில படிக்கிற நாட்டுப்புற கலைகள்ல திறமை இருக்கிற ஒரு மாணவிய கூட்டிட்டு வந்து பாலியல அத்துமீறினானுங்க. அந்த பொண்ணு கண்ணகி வேஷம் போட்டு நடிச்சு முடிச்சுட்டு அரெஸ்ட் ஆகுறப்ப அழுது ஊரே பார்த்துச்சு. நம்மளும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வருத்தப்பட்டோம். இப்படி ஒரு கலைஞரை கூட்டிட்டு வந்து பயமுறுத்திட்டு இருக்காங்களே இந்த கூமுட்டைகள், நம்ம கூட கவலைப்பட்டோம் அந்த காலகட்டத்துல. அவ்வளவு ஆக்ரோஷமா போராடி, அவ்வளவு ஆக்ரோஷமா நீதி கேட்டு, அவ்வளவு ஆக்ரோஷமா கையில சலம்போட இருந்தீங்கல்ல, அப்ப கேட்டாங்க, ஏங்க சிலம்ப காணாம போட்டீங்களா, சிலம்ப தொலைச்சிட்டீங்களா, இன்னைக்கெல்லாம் நீதி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவ்வளவு கோபம். கேட்டதுல என்னங்க தப்பு இருக்கு? அக்காவுக்கு செலக்டிவ் அம்னீஷியா. இந்த செலக்டிவ் அம்னீஷியானா என்ன? குறிப்பிட்டது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். நம்ம பக்கத்துல தஞ்சாவூர்ல ஒரு ஞாபகம் இருக்குங்களா? ஒரு பாப்பா 12 வயது 12ஆப்பு படிச்சுட்டு இருக்கிற குழந்தை பெரிய அளவுல மருந்தை குடிச்சிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ எடுத்து பயங்கரமா பரப்பி அதுல ஏதாவது அரசியல் பண்ணலான்னு ட்ரை பண்ணுச்சுங்க. ஆனா அது ஃபெயிலியரா முடிஞ்சு போச்சு. குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய அறிக்கையே மதம் மாற்றுவதற்கான எந்த கூறுகளும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அங்கிருந்து தேசிய மகளிர் ஆணையத்துல இருந்து ஒரு குரூப் வந்துச்சு, இங்க குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையத்துல இருந்து ஒரு குரூப் வந்தது. இப்படி குரூப் குரூப்பா வந்து பயங்கரமான வேலையெல்லாம் செஞ்சாங்க. ஆனா ஒன்னும் நடக்கல, அது ஃபெயிலியரா போச்சு. அது ஞாபகம் இருக்கு அக்காவுக்கு. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க கலாக்ஷேத்ரா ஒன்றிய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற கல்வி நிறுவனம், கலைகளுக்கான கல்வி நிறுவனம். அந்த கலாக்ஷேத்ரால நூற்றுக்கணக்கான மாணவிகள் நாங்கள் அபியூஸ் செய்யப்படுகிறோம், பாலியலாக துன்புறுத்தப்படுகிறோம்னு வெளியே வந்து தமிழ்நாடு மகளிர் ஆணையத்துக்கிட்ட நூத்துக்கணக்கான புகாரை கொடுக்கும் போது இந்த வாய் எங்க போச்சு? கப்புன்னு இருந்துச்சு. இந்தியா முழுவதும் ஏராளமான பெண்கள் மீது பாலியல் அத்துமீறல் நடந்த போது இவங்க தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினரா இருந்தாங்க. அன்னைக்கு என்ன பண்ணாங்க? எனக்கு இது என் கையிலே இல்லைங்க அப்படின்னாங்க. எப்போ? மல்யுத்த வீராங்கனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்துனாங்க. பாலியல் அத்துமீறல் எங்களுக்கு நடக்குது, பாலியல் சுரண்டல் நடக்குது, அதுல இருந்து மல்யுத்த இந்த சங்கத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு தங்களுடைய எதிர்காலத்தை அடமான வச்சு போராடினாங்க அங்க இருக்கிற பெண் குழந்தைகள். அன்னைக்கே அக்கா தான் அங்க தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர். ஆனா அக்கா என்ன சொன்னாங்க, என் கையில எதுவுமே இல்லைங்க, நான் என்னங்க பண்றது அப்படின்னு உருட்டி விட்டாங்க தமிழ்நாடு பத்திரிகைக்கு. ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடி ஒரு வீடியோ போட்டு நம்மள எல்லாம் கடுப்பேத்தி நம்ம வச்சு செஞ்சு விட்டோம். அப்படிதான் இவங்களுடைய அரசியல் இருக்கு. செலக்டிவா தான் இவங்க வருவாங்க. அந்த பெண்கள் நாடாளுமன்ற திறப்பு விழா அன்னைக்கு நாயை போல அடிச்சு இழுத்துட்டு போனப்போ வேடிக்கை பார்த்தவங்க குஷ்பக்கா. ஒட்டுமொத்த நடிகர்களும் நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு போன போது பல்ல காட்டி போட்டோ போட்ட குஷ்பக்கா பிள்ளைங்க துன்புறுத்தப்படும் போது வாய மூடிக்கிறாங்களே ஏன்? அதான் கேள்வியே. செலக்டிவா ஏன் பேசுறீங்கன்றதா நம்ம கேள்வியே. ஏன் பேசுறீங்கன்றது இல்ல, பேசணும். எந்த கட்சியை சேர்ந்தவர்களும் பேசலாம், பேச வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு இருக்கு. ஆனா நாம எல்லாருக்கும் கேள்வி கேட்கிறோமே. இதுவே திமுக ஆட்சியில எது நடந்தாலும் நம்ம ஒண்ணும் வேடிக்கை பார்க்கறது இல்லையே, நம்ம கேள்வி கேட்கிறோமே. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி அங்க தேனாரும் பாலாரும் மோடி ஆட்சியில ஓடுற மாதிரியும் தமிழ்நாடு மட்டும்தான் பாதுகாப்பற்றதாக இருப்பதாகவும் மோடி கும்பலும் இங்க எடப்பாடி கும்பலும் என்ன உள்ளடி வேலை பார்த்தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி ஒரு 13 வயது குழந்தை வடசென்னையில பாலியல் அபியூஸ் செய்யப்படுறான். அதை செஞ்சது யாருடான்னா ஒரு அதிமுக முக்கியமான அந்த பகுதியில் இருக்கிற தலைவர் அதிமுக வட்ட செயலாளர் சுதாகரன் அவர் சிக்கினார்ல, யார் இந்த சார் அப்படின்னு பேட்ச் குத்திட்டு போக தெரிஞ்ச எடப்பாடிக்கு, யார் இந்த சார் என்று சட்டமன்றத்துல கேள்வி கேட்க தெரிஞ்ச எடப்பாடி கேள்வி கேளுங்க, அது உங்க உரிமை, நீங்க கேட்கணும் எதிர்கட்சி. ஆனா இன்னைக்கு ஏன் வாயை மூடி இருக்கீங்க? அந்த இடம் தான் நமக்கு கேள்வி வர்ற இடம். நெடும்பயணம் போன அக்கா குஷ்பு இன்னைக்கு ஏன் வாயை மூடிட்டு உங்க படத்தோடைய ப்ரொமோஷன்லயே கான்சென்ட்ரேட் பண்றீங்களே ஏன்? அப்போ நீங்க தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினரா இருந்த போதும் ஒன்னும் செய்யல, ஒன்னும் கிழிக்கல. இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி, ஒரு ஆடியோ வெளியே வருது. ஏங்கா நீங்க எல்லாம் பரபரப்பா இயங்குறவங்க, அரசியல் அவங்க ஆளவே காணான் போது அதை ஏன்ட்ட கேட்காதீங்க, அண்ணாமலைகிட்ட கேளுங்கன்னு இவங்களே பேசிட்டு அப்புறம் இவங்களே இல்லைன்னு சொன்ன பிறகு அந்த பையன் மொத்த ஆடியோவும் போட்டு விட்டாங்க, நம்மளும் பேசணும். அப்போ நீங்க வெளியவே வரல, உங்களை அரசியலற்றவர்களாக இந்த கும்பல் ஆக்கும் போது கோபம் வருது உங்களுக்கு, உங்க கட்சிக்காரங்க மேலேயே. அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்க சொல்லி ஒருத்தரை கிளப்பி விடுறீங்க. அந்த கேள்வி கேட்ட பிறகு அண்ணாமலை உங்களை போக சொல்றாரு, நீங்க மதுரையில போய் நீதி கேக்குறீங்க. அப்போ உங்களுடைய ரோல் என்ன? நான் 2 குழந்தைங்களுக்கு அம்மா, நான் 2 குழந்தைங்களுக்கு அம்மான்றீங்களே, அப்ப இத்தனை பெண் குழந்தைகள் பாலியல் அபியூஸ் செய்யப்படும் போது தமிழ்நாட்டுல பாலியல் கொடுமை நடந்தா அது உங்க கட்சிக்கார செஞ்சா ஏன் வேடிக்கை பாக்குறீங்க? அதுதான் நம்ம கேள்வியே. அதத்தான் கீதா ஜீவன் கேட்டிருக்கிறாங்க. என்னங்க நீதி கேட்டு நெடும்பயன் போனீங்க, கையில சலம்பெல்லாம் வச்சிருந்தீங்க, சலம்ப தொலைச்சிட்டீங்களா, கப்சிப்புன்னு உட்காந்துருக்கீங்களே. ஏன்னா புடிவட்டது மாநில பொருளாதாரத்துறையினுடைய தலைவர், அதை பத்தி பேசணும்ல, ஏன் பேசல? கேட்டா அக்கா வெளியே வந்து பதில் சொல்றாங்க. என்னவா, பெண்களை வந்து நீதி இல்லா ஆட்சியில் சிலம்புக்கு ஏது வேலை? யாரு? குஷ்பக்கா. நீதி இல்லாத ஆட்சியில சிலம்புக்கு என்ன வேலையா? ஐயோ ஆமாங்கா, ஏன்னா வடக்கப்புறம் பொம்பளைங்களை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து சீடி எடுத்து விற்கிறானுங்க. இன்னும் சொல்ல போனா 5 மாநிலங்கள், முதல் 5 மாநிலங்கள் பெண்கள் வாழவே முடியாத மாநிலங்கள்ல உங்க ஆட்சி தான் நடப்படுது. அதை பத்தி எல்லாம் கேட்க வக்கு கிடையாது. ஆனா இங்க வந்து உட்கார்ந்துட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. இங்க பாதுகாப்பு இருக்கு. குற்றம் நடக்குதா? ஆமா, குற்றம் நடக்குது, அங்கங்க நடந்துட்டு இருக்கு. அதை சரி பண்றதுக்கு அரசு முயற்சி செய்யுது. போன வாரம் 4 நாளைக்கு முன்னாடி கூட கடுமையான சட்டங்களை இயற்றி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசு கடுமையான சட்டங்களை இயற்றி வச்சிருக்கு. நீ இப்ப பொம்பளை பிள்ளைங்களை ஃபாலோ பண்ணா கூட உனக்கு 3 வருஷம் சிறைன்னு இருக்கு. அதை நம்ம விரிவா பேச வேண்டியிருக்கு. அவ்வளவு சட்டம் போட்டு எப்படியாவது நம்ம பிள்ளைகளை காப்பாத்தணும்னு பள்ளிக்கூடம் போ, படி, இந்த காசை வச்சுக்க, இதை செய்ய அதை செய்யன்னு ஒரு அரசு செய்யும் போது ஒண்ணுமே செய்யாம உருட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு கும்பல் வந்து உட்கார்ந்துகிட்டு இங்க எங்க நீதி இருக்குன்னா நியாயமே இல்லைன்றதை விட மரியாதை உங்களுக்கு அப்படித்தான். இன்னொரு விஷயம் கூட கேட்டாங்க அக்கா, நீதிக்காக பாண்டிய மன்னன் உயிரை விட்டாரு, அப்புறம் இங்க எங்க நடக்குது அப்படின்னாரு. நீதிக்காக உங்க மோடியை உயிரை விட சொல்றீங்களா? இந்தியா நாசமா போச்சு, பொருளாதாரமற்றவர்கள் நாங்க மாத்திருக்கோம், கோவணமற்றவர்கள் நாங்க மாறி இருக்கோம், கல்வி அறிவு அற்றவர்களாக ஒட்டுமொத்த இந்தியாவை மாத்திருக்கீங்க, கல்விக்கு நிதி ஒதுக்கீட ரொம்ப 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 குறைச்சிருக்கீங்க, ரேஷன்ல கூட அரிசி பருப்பு வாங்கி தின்றக்கூடாதுன்னு ரேஷன் மானியத்தை குறைச்சிருக்கீங்க, வரி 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 வரின்னு போட்டு எங்களை சுரண்டி தின்றீங்க, ஒட்டுமொத்த மாநில உரிமைகளையும் புடுங்கிட்டு போய் நீங்க உங்க கையில வச்சிருக்கீங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பட்ட நாடுகளினுடைய பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கீங்க. இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்கிற நாடுகளினுடைய பட்டியல்ல இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்கு. இதுக்கெல்லாம் கூச்சப்பட மாட்டீங்க, இதுக்கெல்லாம் கோவப்பட மாட்டீங்க, இதுக்கெல்லாம் ஆதங்கப்பட மாட்டீங்க, ஐயோ அப்படி நடந்துருச்சேன்னு கவலைப்பட மாட்டீங்க. வந்து இங்க நின்னுகிட்டு இங்க ஒரு படம் காட்டிட்டு பயோஸ்காப் காட்டிட்டு இருப்பீங்களா? அப்ப இவ்வளவு கேவலம் நடக்குதே, இந்த நீதிக்காக மோடிஜியை சாக சொல்றீங்களா? உயிரை விட சொல்றீங்களா? அதெல்லாம் விட மாட்டேங்க. அடுத்தவன் மட்டும் உங்களுக்கு விட்டுறணும். அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க பாரு, பெண்களை பெண்களாக பார்க்கிற மனநிலை அமைச்சருக்கு இல்லைன்னு. பெண்களை பெண்களாக பார்க்கிற மனநிலை இங்க எல்லாருக்கும் இருக்கு. பாஜகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணியில இருக்கிறனால உங்களுக்கு தான் இல்ல. அன்னைக்கு பாஜக காரன் நேத்து புடி வட்டான், நீங்க வாயை மூடுனீங்க. அதிமுக காரன் போன வாரம் புடி வட்டான், அவங்க வாயை மூடிக்கிட்டாங்க. யார் இந்த சார்னு வாய்கிழிய பேச தெரிஞ்ச நீங்க இதுக்கும் வாயை திறந்திருக்கணும். அப்ப நீங்க தான் செலக்டிவா யாருக்கு பக்கத்துல நிக்கணும்னு யோசிக்கிறீங்க. ஆனா ஒட்டுமொத்தமா அரசு யார் தப்பானாலும் தூக்கி உள்ள போடுது. எங்களை போன்ற இயக்கங்கள், ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகள், வாலிபர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம் போன்ற அமைப்புகள், இடதுசாரி அமைப்புகள், முற்போக்கு இயக்கங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டவர் பக்கம் நாங்க தெளிவா நிக்கிறோம். யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த குழந்தைங்க பக்கத்துல நிப்போம், அந்த மனிதர்கள் பக்கத்துல நிப்போம். ஆனா நீங்க இத பேசலாமா? அரைவே காட்டுத்தனமான்னு தான் எங்க கேள்வி. அமைச்சர் கீதா ஜீவன் இவ்வளவு கேள்வி கேட்டாங்கன்னா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பதில் சொல்றீங்களே. அப்புறம் நான் இன்னொரு கேள்வி கூட எனக்கு இருக்குங்க. அண்ணாமலை சாட்டை எடுத்துட்டு போய் பல பலன்னு அடிச்சிட்டு இருந்தாரு, எங்க அந்த சாட்டை? இப்ப அவரே புளிச்சுன்னு துப்பிக்கிடுவாரா அப்படின்னு கீதா ஜீவன் கேட்டாங்க. அதுக்கு ஒரு தேதி ஒதுக்கியிருக்காரான்னு கேட்டாங்க. இதுல என்ன தப்பு? அவர் தானங்க பெண்களை தொட்டா கையை வெட்டுவேனாரு, பெண்களை பேசுனா நாக்க இருப்பேனாரு, பெண்களுக்கு ஒண்ணுன்னா நான் சாட்டையால் அடிச்சுக்கிருவேனாரு. உங்கட்டு நாடகம் போட்ட ஒரு ஆளுக்கு ஏன் 4 நாளா நியூஸே பார்க்கலையா? வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்காரு. சிபிஐ விசாரணை கேட்டீங்கல்ல, ஏன் இப்ப கேட்கல? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. எந்த இடத்துல கீதா ஜீவன் கோவம் வருது? அமைச்சர் எந்த இடத்துல கோவப்படுறாங்க? எல்லாத்துக்கும் கதர்ன நீங்க, யார் அந்த சார்னு கதர்ன நீங்க ஏன் மௌனமா இருக்கீங்க? அந்த மௌனத்துக்கு பின்னாடி என்ன அரசியல்னு கேக்குறாங்க. நானும் அதான் கேக்குறேன். கண்டனம் ஏன் தெரிவிக்கல? ஏன் குறைந்தபட்சம் ஒரு அறிக்கை வெளியிடல? குறைந்தபட்சம் ஏன் இவெல்லாம் நடக்க விடாம பாத்துக்கணுங்க, நாங்களும் கூட நிப்போம் ஏன் நீங்க சொல்லல? உங்க கட்சிக்காரன் மாட்டும் போது குற்றவாளிகளை கைது செய்த அரசை பற்றி பேசுங்க. குற்றவாளிகளை கைது செய்யல, ஐயோ குற்றவாளிகள் துணை போகுதுன்னு பேசுனீங்களே, இப்போ உடனடியா குற்றவாளிகளை கைது செய்யும் போது அது குறித்து பேசுங்களே. எடப்பாடியாரை நோக்கி கேக்குறேன், பாலியல் குற்றவாளி ஷா மாநில பொறுப்பாளரா இருக்காரு, அவர் சிக்கியிருக்காரு, அதை பத்தி வாயை திறக்கலையே. ஏன் உங்க கூட்டணியில கள்ள மௌனம் சாதிக்க சொல்லியிருக்காங்களா? சிபிஐ கேட்கலையே, ரெண்டு பேருமே வாயை மூடிட்டு இருக்கீங்களே. சிபிஐ கேட்ட ரெண்டு பேரும் ஏன் கேட்கல? ஏன்னா இது உங்க அரசியலுக்கு ஒவ்வாதது, அதனால நீங்க கேட்கல. ஏன் சாட்டையால் அடிச்சுக்கல அண்ணாமலை? ஏன்னா இதை அடிச்சுக்க முடியாது, ஏன்னா அவங்க கட்சி இஷ்யூ, அவங்க கட்சி பிரச்சனை. அப்ப கதற தெரிஞ்சதுல நம்ம அக்காலாம் அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் உருண்டாங்கல்ல, எங்க இருக்கீங்க நீங்க எல்லாம் வாயை மூடிட்டு இருக்கீங்களே. அப்போ செலக்டிவா அரசியல் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தை நீங்கள் செய்கிறீர்கள், செலக்டிவா கேள்வி கேட்கிற கேடுகட்டத்தனத்தை நீங்கள் செய்கிறீர்கள். நாங்க யார் பாதிக்கப்பட்டாலும் கேள்வி கேட்போம்.